Bigg Boss நேயர்களுக்கு வணக்கம். ஸோ டாஸ்க் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஆரம்பிச்சு 10 நிமிஷத்துலேருந்தே பிரச்சனை ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அதாவது இப்போ எப்படி டீம் பிரிஞ்சிருக்காங்கன்னா, ராணவ் மஞ்சரி ஒரு டீமில் இருப்பாங்க, முத்து தீபக் ஒரு டீமில். அதாவது இந்த ரெண்டு டீம் மட்டும் ரெண்டு ரெண்டு ஆட்கள் இருப்பாங்க. மற்ற டீம்ல எல்லாம் மூணு மூணு பேர் இருக்காங்க. ஜாக்லின், ரஞ்சித், ரயான் இவங்க ஒரு டீமில் இருக்காங்க. பவித்ரா, அன்ஷிதா, ஜெஃப்ரி ஒரு டீம்ல இருக்காங்க. அருண், விஷால், சௌந்தர்யா இவங்க 3 பேரும் ஒரு டீம்ல இருக்காங்க. ஸோ பெல்ட்ல இருந்து அந்த பிரிக் வரும்போதே ஒவ்வொருத்தரும் எடுக்கிறாங்க. ஆனால் ராணுவுக்கு பை ஃபிசிக்கே அவருக்கு கை பெருசாக இருக்கிறனால அவரால் ஈஸியாக எடுக்க முடியுது. அப்போ எடுக்கும்போது மற்றவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, இப்போ விஷால்லாம் என்ன பண்ணுறாருன்னா அவன் கைக்குள்ளே புகுந்து போய் இவர் எடுக்கிறாரு. விஷால் அதை தான் பண்ணார். அவன் கையை எப்படி வைக்கிறான் அப்படின்னா அவன் கைக்குள்ளே புகுந்து போய் எடுக்கிறார். அப்போ எடுக்கும்போது எப்படி வாலண்டியராக கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்கன்னா, இவனே அவன் கைக்குள்ளே புகுந்து போய் எடுப்பானா, அப்புறம் எடுத்துட்டு டே என் கழுத்து நசுங்குதுடா, நீ என்னை நசுக்கிறடா, தள்ளி போடா அப்படின்வார். அப்போ விஷால் வந்து ஐயோ நம்ம அவன் கழுத்து நசுக்கிறோம் போல இருக்கே அப்படின்னு நினைச்சு ராணுவ தள்ளி போனா அதை விஷால் எடுக்கிறார். ஸோ இப்படி தான் கேம் விளையாடுறாங்க. ராணவ் முத்து கூட சேர்ந்ததுனால தான் ராணவை இந்த அளவுக்கு எல்லாரும் டார்கெட் பண்றாங்க. ஸோ முத்து மேலே இருக்கிற வன்மத்தை அப்படியே அருண் விஷால் வந்து ராணவ் மேலே திருப்புறதை நம்மளால பார்க்க முடியுது. அண்ட் ஜெஃப்ரிக்கு ஏன் இவ்வளோ காண்ட் அப்படின்னா அவன் வெறி பிடிச்ச மாதிரி ஆயிடுவான். டாஸ்க் வந்தாலே அவன் வெறி பிடிச்சிருவான். அவனுக்கு என்ன கோபம் அப்படின்னா, இந்த ஒரு டிஸ்கஷன் போயிட்டு இருந்தது இல்லையா, யார் யார் எந்தெந்த டீம் அப்படின்ற ஒரு டிஸ்கஷன் போகும்போது ராணவை தான் எல்லாரும் மேஜராக பேசினாங்க. ராணவ் யார் டீம்ல இருக்கணும், ராணவ் எங்களுக்கு வேணும், இல்லை அவன் எந்த டீம்ல இருக்கணும், அந்த டீம் ஸ்ட்ராங்காக இருக்கும், ஸோ அந்த டீமை பிரிச்சு போடணும், 2 பேர் தான் இருக்கணும் இப்படின்ற டிஸ்கஷன் வரும்போது ஜெஃப்ரிக்கு செம்ம காண்டு. என்ன அப்படின்னா, இவ்வளோ நாள் ஃபிசிக்கல் டாஸ்க் அப்படின்னா சத்யாவை எப்படி பார்க்குறாங்களோ அதே அளவுக்கு நம்மளையும் பார்த்தாங்க. ஆனால் இன்னைக்கு எல்லாரும் ராணவ் ராணவ்னு சொல்றாங்களே அப்படின்னு உடனே எந்திரிச்சு, ராணவ்லாம் ஒன்றும் எங்களுக்கு ஒன்றும் பயம்லாம் கிடையாது, ராணவ் மட்டும் தான் ஃபிசிக்கல் டாஸ்க்கும் கிடையாது, நானும் தான் சூப்பராக ஓடுவேன், என்னாலே அவனை விட பண்ண முடியும், சும்மா ராணவ் பார்த்துட்டு பயந்துட்டு தான் டீமை பிரிக்கணுன்றது கிடையாது, ஒரு ஈக்குவலான ஸ்ட்ரென்த் வரணும்னு தான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம் அப்படின்ற மாதிரி பேசினா அப்போவே தெரிஞ்சது அவனுக்கு ராணவ் மேலே எவ்வளோ காண்ட் இருக்கு அப்படின்னு. ஸோ இந்த டாஸ்க் ஆரம்பிச்சு ராணுவ கற்களை எடுத்துட்டு கொண்டு போய் மஞ்சரி கிட்ட கொடுத்துட்டு இருக்கிறத பார்த்ததுமே நம்ம ஜெஃப்ரிக்கு காண்டு. ஏன்னா ஜெஃப்ரி எந்த இடத்துல என்ன ட்ரை பண்றார் அப்படின்னா, ராணவ் என்னதான் ஹைட் அண்ட் வெயிட்டாக அவன் ஃபிசிக்கல ஸ்ட்ராங்காக இருந்தாலும் நான் குட்டியாக இருந்தாலும் நான் அவனை விட சூப்பராக கேம் ஆடுவேன் அப்படின்ற மாதிரி அவர் ரொம்ப ஸ்மார்ட்டாக பிஹேவ் பண்ணுறாராம். எப்படின்னா, ராணவ் அங்கே பெல்ட்லேருந்து எடுத்துட்டு வந்து மஞ்சரி கிட்ட கொடுக்குறாரு இல்லையா, அதை வந்து புடுங்கிறதா இவங்க வேலையாக இருந்தது. இதை முதல்ல ஆரம்பிச்சது யார் அப்படின்னா நம்ம டமுக்கு டப்பா. ஸோ டப்பா என்ன பண்றார் அப்படின்னா மஞ்சரி கிட்ட இருந்த கல்லை வந்து எடுத்துட்டு போனார். அவர் ஒரு 2 கல்லை எடுத்துட்டு போனாரு. அதை பார்த்து விஷால் வந்து எடுத்துட்டு போறாரு. அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம ரஞ்சித் சார் அவர் வந்து 2 கல்லை எடுத்துட்டு போறாரு. ஜெஃப்ரி இருந்த ஒரு 5-6 கல்லை புடுங்கிட்டு போய் இவங்க பவித்ரா கிட்ட கொடுத்து சேவ் பண்றாங்க. ஸோ இப்படி மஞ்சரி கிட்ட இருந்த பாதி கற்கள் போயிருச்சு. மீதி என்னமோ ஒரு 3 கல், மொத்தமாக அவங்க ஒரு 10-11 கல் எடுத்து வச்சிருந்தாரு. அதை எல்லாத்தையுமே போய் வெறும் 3 கல் தான் இருந்தது. ஸோ மஞ்சரிக்கு வந்துட்டு மஞ்சரி வந்து இந்த இடத்துல அவங்க அதுக்காக அழுகவே இல்லை. இந்த இவனுங்கெல்லாம் வந்து அழுகிற மாதிரிலாம் அழுகலை. ரியலா மஞ்சரி செம்ம ஸ்ட்ராங்கு. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, ராணவ் கிட்ட சொல்றாங்க, ராணவ் என்கிட்ட இருந்து பவித்ரா போய் ஜெஃப்ரி பிடுங்கிட்டு போயிட்டா, 3 கல்லை பிடுங்கிட்டு போயிட்டா, அருண் பிடுங்கி போயிட்டா, நம்மளும் இனிமேல் அந்த மாதிரி கேம் ஆடுவோம், நம்மளும் போய் அவங்க கிட்ட இருந்து எடுப்போம் அப்படின்றதுக்காக ராணவ் கிட்ட சொல்றாங்க. ஸோ ராணவ் ஜெஃப்ரி கிட்ட இருந்து எடுக்க போறார். எடுக்க போகும்போது அருண் வந்து லாக் பண்றார். அருண் எப்படி லாக் பண்றார் அப்படின்னா, நம்மளோட ராணுவோட கையுக்குள்ள இவரோட ரெண்டு கையை போட்டு லாக் பண்ணியிருக்கார். அதாவது அருண் அந்த ரெண்டு கையை பிடிச்சி திருப்பினார் அப்படின்னா ராணுவோட கை உடஞ்சிரும். அந்த மாதிரி ஒரு லாக் போட்டுட்டாரு. ஏன்னா இங்கே ஜெஃப்ரி அவன் பிடிக்க போறானா, உனக்கு என்ன, அவன் ஜெஃப்ரி கிட்ட இருந்த கல்லை தானே பிடுங்க போறான். அப்போ அருண் இந்த இடத்துல ஏன் ராணுவ டார்கெட் பண்றான் அப்படின்னா, ராணுவ, மஞ்சரி, முத்து, தீபக் இவங்க ஒரு டீம். ஸோ ராணுவ அடிச்சா முத்துக்கு வலிக்கும் தெரியும். அதுக்காக வந்து லாக் பண்ணி ஜெஃப்ரி ராணுவ பிடிச்சிருக்காரு, பிடிக்க விடாம லாக் பண்ணிட்டு. ஸோ அடுத்ததான் நம்ம டிராமா கிங் ஆரம்பிச்சிட்டார். டப்பா வந்துட்டு இவன் பார், இவன் அடிக்க வந்துட்டான், இவன் அடிச்சா நானும் அடிச்சிருவேன், வேற மாதிரி போயிடும் இந்த கேம் அப்படின்ற மாதிரி ரவுடிசம் காட்டுறாராம். அப்போ நம்ம மஞ்சரி கோவம் வந்துருச்சு, என்ன அடிக்க வரான்னு சொன்னீங்க, அவன் கல்லை எடுக்க வந்தான், ஜெஃப்ரியை பிடிக்கிறான், அந்த கல்லை எடுக்க வரான், அதுக்குள்ளே எதுக்கு அடிக்கிறான் அடிக்கிறான்னு சொல்றீங்க, ஏன் இப்படி ட்விஸ்ட் பண்ணிட்டு இருக்கீங்க? இந்த கேமை முதல்ல ஒழுங்கா ஆரம்பிக்கும் போதே ஸ்பாயில் பண்ணது நீங்க தான். ஏன்னா அருண் சொல்றாரு, வந்த 10 நிமிஷத்துலேயே இப்படி அடிச்சுக்கணுமா அப்படின்னா முதல்ல ஸ்பாயில் பண்ணதே நீங்க தானே, நீங்க தானேங்க என்கிட்ட இருந்து கல் எடுத்துட்டு போனீங்க அப்படின்போது, மேடம் மேடம் உங்ககிட்ட இருந்து நான் எப்படி, நீங்க அது கல் மேலே படுத்திருக்கும் போது நான் எடுத்துட்டு போகணுமா, உங்ககிட்ட இருந்து தானே நான் உங்க பக்கத்துல இருந்து நான் எடுத்துட்டு போனேன் தானே. ஏங்க நான் அதாவது அருண் என்ன மீன் பண்றாருன்னா, ஒரு பொண்ணு கிட்ட இருந்து அந்த பொண்ணு அந்த கல் மேலே படுத்திருக்கும் போது நான் எடுத்துட்டு போல, கீழே இருந்தது தான் நான் எடுத்துட்டு போனேன் அப்படின்றாங்க. ஸோ மஞ்சரி சொல்றாங்க, இங்க பாருங்க, நீங்க என்கிட்ட நான் அது மேலே வச்சு உட்காந்துருக்கும் போது நீங்க என்கிட்ட பிடுங்கிட்டு போறது எனக்கு பிரச்சனையே கிடையாது, ஆனா பிடுங்கிட்டு போறது உங்க கேமா இருந்தா மறுபடியும் அதை நான் எடுக்கிறது ஏன் கேம், ஆனா அதுக்கு அவன் அடிச்சுட்டா நீங்க ஏன் ட்விஸ்ட் பண்றீங்க, எல்லாத்துலயும் கேம் என்னை ட்விஸ்ட் பண்றீங்க அப்படின்னு செம்மையா விட்டு விளாசினாங்க. மஞ்சரி செம்ம ஸ்ட்ராங்கு. ஸோ அதை பார்த்து அருண் இருந்துட்டு, அம்மா தாயே உன் கல்லே வேண்டாம் அப்படின்னு அந்த ரெண்டு கல்லை தூக்கிட்டு வந்து மஞ்சரி கிட்ட கொடுத்துட்டு, நான் எடுத்த கல்லை நான் கொடுத்துட்டேன், ஜெஃப்ரி நீயும் கல்லை கொடுத்துடா, நம்ம இப்படி விளையாடலாம் சார், இந்த கேம் இப்படி தான் சார் இருக்கும், நீங்கள் கல்லை எடுத்தீங்க, அவங்க உங்ககிட்ட வந்து கல்லை எடுப்பாங்க. அருணுக்கு எப்படி விளையாடணும்னு எனக்கு புரியல. ஒரு அங்கேருந்து கன்வேயர் பெல்ட்டில் முதல் இது அருண் எடுத்துக்கோங்க, ரெண்டாவது இது ரயான் எடுத்துக்கோங்க, மூணாவது ராணவ் எடுத்துக்கோங்க, அப்படியே வரும். இந்த டாஸ்க்கே அடித்து விளையாடுற டாஸ்க் தான். பட் அருண் முதல்ல ஆரம்பிப்பாராம், அப்புறம் ராணவ் மேலே எல்லா பழியும் போடுவாராம். ஸோ இந்த மாதிரி பிரச்சனை போயிட்டு இருக்குது, எல்லாருக்குமே அடிபட்டிருக்கு. ஏன்னா ஒவ்வொருத்தர்கிட்ட இருந்து ஒவ்வொருத்தர் பிடுங்குறாங்க, ராணோ கிட்ட இருந்து பிடுங்குறாங்க, ரயான் இப்படி சொல்லி. ஸோ இங்கே முத்துக்கு ஒரு பக்கம் ப்ளீட் ஆயிட்டு இருக்கு, அங்கே நம்ம ரயானுக்கு அடிச்சிருக்கு, அடிபட்டிருக்கு, ராணோ விஷால் அப்படின்னு எல்லாருக்குமே அடிபட்டிருக்கு. ஸோ இங்கே அருண் என்ன சொல்ல வர்றார் அப்படின்னா, நம்ம இப்படி விளையாட வேண்டாம், நம்ம அடிச்சுக்காம கல்லை ஒழுங்கா எடுத்துக்கோமே, இதை ஆரம்பிச்சது ராணவ் தான் அப்படின்றாங்க. என்ன ராணவ் தான் ஆரம்பிச்சான் அப்படின்னா, அவன் கன்வேயர் பெல்ட்டுக்குள்ளே போய் எடுக்கிறான் அப்படின்னு. அவர் மட்டும் கிடையாது, எல்லாருமே அந்த பெல்ட்டுக்குள்ளே போய் எடுக்கிறாங்க. அன்ஷிதாலாம் தலையை உள்ள விட்டு எடுக்கிறாங்க. இவர் ராணவ் எடுக்கிறதுக்குள்ளே அவர் கைக்குள்ளே புகுந்து விஷால் எடுக்கிறாரு. ஸோ யாரும் அங்கே ரூல்ஸை ஃபாலோ பண்ண மாட்டாங்க, அது எல்லா சீசன்லையும் நடக்கிறது தான், ரூல்ஸ் படி விளையாடுங்க அப்படின்றாங்க. அப்படி நம்ம நியாயமாக பேசுறதா இருந்தால் எல்லார் டீம்லேயும் 3-3 பேர் இருக்காங்க. முத்துக்குமரன், மஞ்சரி டீம், இவங்க 2 பேர் டீம்ல மட்டும் தான் 2 பேர் இருக்காங்க. அப்போ நம்ம ராணவ் அங்கே உள்ள போய் பெல்ட், அங்கே உள்ள கன்வேயர் பெல்ட்டுக்குள்ளே போய் அவர் பிரிக் எடுக்க போயிட்டாரு. மஞ்சரி ஒரு ஆள் மட்டும் தான் இங்கே வந்து டிஃபெண்ட் பண்ணுறதுக்கு நிற்கிறாங்க. மற்ற எல்லா டீம்லையும் 2 பேர் இருக்காங்க. மற்ற டீம்லலாம் ஒருத்தர் கல் எடுக்க போயிருப்பாங்க, இங்கே 2 பேர் டிஃபென்ஸ்க்கு நின்றுட்டு இருக்காங்க. இவங்க டீம்ல மட்டும்தான் ஒருத்தர் எடுக்கிறாங்க, ஒருத்தங்க மட்டும் மஞ்சரி மட்டும் வச்சுக்க முடியுது. மற்ற டீம்ல இருக்கவங்களாம் வந்து இவங்களை அட்டாக் பண்றாங்க. ஸோ நீங்க லாஜிக்கா நீங்க நேர்மையா பார்த்தீங்க அப்படின்னா, அவன் எடுக்க போயிட்டான், ராணவ் இருக்கிற டைம்ல நம்ம போய் எடுத்துட்டு வருவோன்றது ஓகே, அவன் இல்லாத நேரத்தில் அவன் கிட்ட இருந்து எடுக்கணும் அப்படின்றதெல்லாம் நீங்க முதல்ல லாஜிக்கா பண்ணலையே அருண் அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. ஜெஃப்ரி இதுல பியூர் வெஞ்சன்ஸ் காட்டுறாரு ராணவ் மேல. என்ன காரணம்னா, நான் அவனை விட ஸ்ட்ராங்குன்னு காமிக்கணுன்ற ஈகோ கிளாஷ் அங்கே இடிக்குது ஜெஃப்ரிக்கு. இன்னொரு பக்கம் அருண், விஷாலுக்கு இவங்களுக்கெல்லாம் என்ன கோவம்னா ராணவ் வந்து முத்து கிட்ட இருக்கிறான் அப்படின்ற கோபம் தான். நல்லா தெரியுது இவங்க எல்லாருக்குமே அவர் ராணவ் வந்து ஃபிசிக்கலி ஸ்ட்ராங், அவர் முத்து கூட இருக்கிறது இவங்க யாருக்கும் பிடிக்கல. ஸோ அவரை வந்து கார்னர் பண்ணிட்டு இருக்காங்க. பாப்போம், இதுக்கு மேலே தான் பிரச்சனைகள் பயங்கரமாக வரப்போகுது. அது என்னென்ன சுவாரஸ்யங்கள் இருக்குது அப்படின்றத நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.